வெண்பனி மலரே உன் வாசம் உயிரில் புது சுவாசம் தருதேன். உன் இரு விழியா என் ஆயுள் ரேகை புது வாழ்வு பெறுதேன். காலங்கள் ஓய்ந்த பின்னும் காதல் என்ன, வாலிபம் தேய்ந்த பின்னும் கூச்சம்தான் என்ன. வெண்பனி மலரே உன் இரு விழியா.
ஹரஹர நம பார்வதி பதையே, ஹரஹர மகாதேவா. ஐயாவுடைய 60ஆம் கல்யாண வைபவம் மங்களகரமாக நடக்கணும், குறையில்லாமல் நடக்கணும், மன நிறைவோடு நடக்கணும். எதற்காக அங்கிருந்து இந்த ஊருக்கு வந்திருக்கோம், அதற்கான பலனை இறைவன் நிறைவாக கொடுக்கணும். குலதெய்வத்துடைய ஆசீர்வாதம் நிறைவாக அமையணும். அதோட அப்பா அம்மாவுடைய ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக கிடைக்கும். அவங்களுடைய ஆசீர்வாதம் கிடைத்தாதான் இந்த பாக்கியம் நல்லபடியாக, இந்த வைபவம் நல்லபடியாக நடக்கும். அடுத்தது நாம் செய்து கொள்ளக்கூடிய வைபவங்கள். குழந்தை பிறந்து ஒரு வயசு முடிஞ்சால் அப்தபூர்த்தின்னு பேர். ஒரு வயசுல குழந்தைங்க என்ன பண்ணுறோம்? பிறந்த நாள் கொண்டாடுறோம். 59 வயசு முடிஞ்சு 60 ஆரம்பம், உக்கர ரத சாந்தி அப்படின்னு பேர். 60 முடிஞ்சு 61 ஆரம்பம், sashtiyabdhapoorthi அப்படின்னு பேர். 70 வயசுல பீமரத சாந்தின்னு பேர். 75ல விஜயரத சாந்தி அப்படின்னு பேர். 80 வயதுல சதாபிஷேகம், 90 வயசில் கனகாபிஷேகம், 100 வயசுல பூர்ணாபிஷேகம், 120 வயசுல மகுடாபிஷேகம். அது இருந்தோம்னா செய்துக்கலாம். அதுக்கிடையில ஜாதக ரீதியாக ஜோசிய பரிகாரமாக செய்து கொள்ளக்கூடியது ஆயில் ஹோமம். இதுமாரி போன்ற வைபவங்களுக்கெல்லாம் முக்கியமான சுவாமி யார் அப்படின்னா உள்ள உள்ள சுவாமி கால சம்ஹார மூர்த்தி.
அவர் தான் உலகத்திற்கே ஆயுளே கொடுக்கக்கூடிய சுவாமி. ஏன்னா தன்னோட பக்தன் மார்கண்டனுக்காக சிவபெருமான் இந்த கோயிலில் யமனை சம்ஹாரம் பண்றார். பூமாதேவியுடைய பிரார்த்தனைக்காக மறுபடியும் யமனுக்கு உயிர் கொடுக்கிறார். இந்த கோயிலை யமனுக்கு உயிர் எடுத்தல், மறுபடியும் உயிர் கொடுத்தல். சுவாமி இங்கே ஆயுளை கொடுக்கக்கூடிய தெய்வமாக இருக்கனால தான் இந்த வைபவத்தெல்லாம் இந்த கோயிலை கொண்டாடிக்கிறது. இந்த வைபவத்தை உங்கள் ஊர்லேயே செஞ்சுக்கலாம். எங்கே செஞ்சாலும் இந்தமாரி கும்பங்கள் வச்சு தான் அங்கே பூஜை பண்ணுவாங்க. அந்த கும்பத்தில் இங்கே உள்ள சுவாமி தான் அங்கே பூஜை பண்ணுவாங்க. அதெல்லாம் விட்டுட்டு அவர் எல்லையிலே வந்து பண்ணிக்கிறதுனால ஒன்றுக்கு கோடி பங்கு பலன் இந்த கோயிலுடைய விசேஷம். அப்படி சொல்லக்கூடிய ஆயுளை கொடுக்கக்கூடிய சுவாமி, பூஜைக்கு முக்கியமான சுவாமி கால சம்ஹார மூர்த்தி. அவருடைய அம்பாள் பாலாம்பிகை. மனசு நினைச்சாலே தீர்க்கமான ஆயுளை கொடுக்கக்கூடியவர் மார்கண்டேய பகவான். இந்த மூன்று சுவாமிக்கு பூஜை பண்ண போகிறோம். வேண்டிங்க.
ராதா ரகசிய மதுரை மடியினில் ராதா ரகசிய மதுரை மடியினில் ராதா ரகசிய காதல் கண்ணனில் ராதா ரகசியா. ராதா ரகசிய மதுரை மடியினில் ராதா ரகசிய மதுரை மடியினில் ராதா ரகசிய காதல் கண்ணனில் ராதா ரகசியா.
காதல் கனவா உந்தன் கரம் விட மாட்டேன். சத்தியம் சத்தியம் இது சத்தியமே. தாய் வழி வந்த எங்கள் தர்மத்தின் மேலே. சத்தியம் சத்தியம் இது சத்தியமே. ஒரு குழந்தை போலே ஒரு வைரம் போலே தூய்மையான என் சத்தியம் புனிதமானது. வாழை மரம் போல என்னை வாரி வழங்குவே. ஏழை கண்ட புதையல் போல ரகசியம் காப்பேன். கணவன் என்ற சொல்லின் அர்த்தம் கண்ணவன் என்பேன். உனது உலகை எனது கண்ணில் பார்த்திட செய்வேன். மழை நாளில் உன் மார்பில் கம்பளியாவே. மலை காற்றாய் தலை கோதி நித்திரை தருவேன். காதல் கனவா உந்தன் கரம் விட மாட்டேன். சத்தியம் சத்தியம் இது சத்தியமே. தாய் வழி வந்த எங்கள் தர்மத்தின் மேலே.
சத்தியம் சத்தியம் இது சத்தியமே. உனது உயிரை எனது வயிற்றில் ஊற்றிக் கொள்வேன். உனது வீரம் எனது சாரம் பிள்ளைக்கு தருவேன். காலம் மாற்றம் நேரும் போது கவனம் கொள்வேன். கட்டில் அறையில் சமையல் அறையில் புதுமை செய்வேன். அழகு பெண்கள் பழகினாலும் ஐயம் கொள்ளேன். உன் ஆண்மை நிறையும் போது உந்தன் தாய்ப்பால் இருப்பேன். உன் கனவுகள் நிஜமாக என்னையே தருவேன். உன் வாழ்வு மண்ணில் நீள என் உயிர் தருவேன். காதல் கனவா உந்தன் கரம் விட மாட்டேன். சத்தியம் சத்தியம் இது சத்தியமே.